அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினத்துல நாமக்கல் கவிஞர் அவர்களை பற்றிய வாழ்க்கை குறிப்பு மற்றும் முக்கியமான தகவல்களை பற்றி நம்ம பார்க்கலாம். இவருடைய இயற்பெயர் ராமலிங்கம் பிள்ளை. பெற்றோர் வேங்கடராம பிள்ளை, அம்மணி அம்மாள். ஊர் நாமக்கல். இவருடைய சிறப்பு பெயர்கள் என்னன்னு பார்ப்போம். நாமக்கல் கவிஞர், காந்திய கவிஞர், ஆஸ்தான கவிஞர், காங்கிரஸ் புலவர். இவர் எழுதிய நூட்களுடைய பெயர்களை பார்க்கலாம். அவனும் அவளும், இலக்கிய இன்பம், தமிழன் இதயம், என் கதை, சங்கொலி, கவிதாஞ்சலி, தேமதுர தமிழோசை, பிரார்த்தனை, இசைத்தமிழ், தமிழ் தேர், தாமரை கன்னி, கற்பகவல்லி, காதல் திருமணம். இவர் எழுதிய உரைநடை நூல் கம்பரும் வால்மீகியும். இவர் மொழிபெயர்த்த நூல் எதுன்னு பார்த்தாக்கா காந்திய அரசியல். இவர் வெளியிட்ட இதழுடைய பெயர் லோகமித்ரன். இவருடைய உரைநடை கட்டுரைகள் என்னன்னு பார்ப்போம். தமிழ் மொழியும் தமிழரசும், இசைத்தமிழ், கவிஞன் குரல், திருக்குறள் உரை, ஆரியராவது திராவிடராவது, கம்பன் கவிதை இன்ப குவியல். இவருடைய புதினங்கள் என்னன்னு பார்ப்போம். மலைக்கள்ளன், கற்பகவல்லி, தாமரைக்கண்ணி, மரகதவள்ளி, மாமன் மகள், காதல் திருமணம். இவர் எழுதிய கவிதை நூல்களுடைய பெயர்களை பார்க்கலாம். தேசபக்தி பாடல்கள், கவிதாஞ்சலி, தமிழன் இதயம், தமிழ் மனம், சங்கொலி, காந்தி அஞ்சலி, பிரார்த்தனை. இவரை பற்றிய சில முக்கியமான குறிப்புகள் என்னங்கிறத பார்ப்போம். இவர் செயலால் காந்திகளையும் பாட்டால் பாரதியும் தம் குருவாக ஏற்றுக்கொண்டவர். இவர் வந்து ஆரம்பத்துல மூன்று மாதம் மட்டும் வந்து தொடக்க பள்ளியில ஆசிரியரா வந்து பணிபுரிந்திருக்காரு. இவர் சிறு வயது முதல் பதுலா பீவி என்கின்ற முஸ்லீம் தாயால் வளர்க்கப்பட்டவர். இவர் வந்து சிறந்த ஓவியர். அது மட்டும் இல்லாம இவர் முதன் முதலாக வரைந்த படம் யாருடைய படம்னா ராமகிருஷ்ணா பரமஹம்சருடைய படத்தை தான் முதல் முதல்ல வரைஞ்சிருக்காரு. ஐந்தாம் ஜார்ஜ் மன்னர் அரியணையில் அமர்ந்து பாரத மாதா அவருக்கு முடிச்சூட்டுவது போல படம் வரைஞ்சி அதற்கு தங்க பதக்கமும் பெற்றிருக்காரு. இவருடைய மொத்த பாடல்களையே தொகுத்து வெளியிட்டவர் தணிக்கை உலகநாதன். இவர் தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞர், தமிழக அரசின் சட்ட மேலவை உறுப்பினராகவும் பணியாற்றியுள்ளார். பத்மபூஷன் விருதும் பெற்றுள்ளார். நாட்டு கும்மி என்ற தலைப்புல நூறு தேச பக்தி பாடல்களை எழுதி சேலம் எஸ் விஜயராகவ ஆச்சாரியார் முன்பு வந்து பாடி அரங்கேற்றிருக்காரு. இதனால ஆச்சாரியார் வந்து இவருக்கு புலவர் அப்படிங்கிற பட்டத்தை வழங்கியிருக்காரு. நாமக்கல் கவிஞரை பற்றி கவிஞர்கள் குறிப்பிடும் புகழுரைகள். பாரதியார் குறிப்பிடுகின்றார், பலே பண்டியா நீ ஒரு புலவர், ஐயமில்லை. ராஜாஜி அவர்கள் குறிப்பிடுகின்றார், திலகர் விதைத்த வித்து பாரதியாக முளைத்தது, காந்தி தூவிய விதை நாமக்கல் கவிஞராக தோன்றியது என குறிப்பிடுகின்றார். மேலும் ஒன்றை குறிப்பிடுகின்றார், இந்த சமயத்தில் பாரதி இல்லையே என்று ஏங்கினேன், அந்த குறையை நீங்கள் நீக்கிவிட்டீர்கள் என குறிப்பிடுகின்றார். இவருடைய பாடல்கள்ல இருக்கக்கூடிய சில வரிகளை பார்க்கலாம்.
கத்தியின்றி இரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது. தமிழன் என்றோர் இனமுண்டு, தனியே அவருக்கொரு குணமுண்டு. தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. இந்திய நாடு என்னுடைய நாடு என்று தினம் தினம் நீ எதை பாடு. பாட்டாளி மக்கள் பசி தீர வேண்டும், பணம் என்ற மோகத்தின் விசை தீர வேண்டும். கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள். நன்றி.